கவுண்டம்பட்டியில் ஐம்பெரும் தேவியர் திருவிழா. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே கவுண்டம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பெரியாண்டாச்சி அம்மன் கோவிலில் கவுண்டம்பட்டி, மூக்காரெட்டிப்பட்டி, பையர்நத்தம் உள்ளிட்ட 5 கிராமங்களை சார்ந்த பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து பெரியாண்டாச்சி அம்மன், பூவாடை காரியம்மன், வெள்ளையம்மன், காளியம்மன் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொங்கல் வைத்து ஆடு, கோழி, பன்றிகளை பலியிட்டு வழிபாடு செய்வது வழக்கம். இந்த திருவிழா கடந்த 9ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி அம்மன்களுக்கு பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று விழாவின் முக்கிய நிகழ்வான ஐம்பெரும் தேவியர் திருவிழா வான வேடிக்கையுடன் நடந்தது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பொங்கல் வைத்து 500க்கு மேற்பட்ட சேவல், ஆடு, பன்றிகளை பலியிட்டு அம்மன்களை வழிபாடு செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் ஊர் மணியக்காரர் துரை ரவி, ஊர் வாரியர் பழனி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இளமாறன், கவுண்டம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், மாதேஸ்வரன் உள்ளிட்டோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீடியா 7 தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.